ලංකාවේ තියෙන ආර්ථික වර්ග දිස්ත්‍රික්ක දෙකක් නිසා නියම ගම්වතුරක්
கிளிநொச்சியில் வெள்ள பாதிப்பினால் சேதமடைந்த வீடுகளை திருத்துவதற்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார்.
ඉතින් පළමුවෙන්ම ආහාර වියලි භාණ්ඩ ලබා දීම ගැන අපි ඒක ඒ සියලු ඒකට සම්බන්ධ වුණ සියලු දෙනාටම ලබා දෙනවා. රුපියල් දහදාහේ දීමනාව නිවාසයට යම්කිසි හානියක් වුණේ සියලු දෙනාටම ලබා දෙනවා. ඊළඟට අපි බලන්නේ පුළුවන් තරම් දුරට දෙසැම්බර් තිස් එක් වෙනිදාට පෙර ලැබිය යුතු මුදල් ආධාර ලබා දෙනවා.
வெள்ள பாதிப்புகள் குறித்து நேரில் ஆராய்வதற்காக கிளிநொச்சிக்கு இன்று விஜயம் மேற்கொண்ட பிரதமர் வடக்கு அதிகாரிகளுடன் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே இதனை குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்து பல வாக்குறுதிகளை வழங்கிய பிரதமர் வெள்ள அனர்த்தத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை தொடர்ந்து எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு தங்க வைத்து உணவு வழங்க ஏற்பாடு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார்.
පළමුවෙන්ම මේ සඳහා මේ වතුරේදී දුරට විවිධ ආරක්ෂා කිරීමට
இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொழும்பு மாநகர சபையால் நுளம்பு வலைகள் வழங்கி வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இரண்டு வாரங்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
එසේනම් ප්‍රාදේශීය ඇතුළු ඒ පරිපාලන යාන්ත්‍රණයට මගින් විවිධ හමුදාවන්
அத்துடன் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சீரமைப்பதற்கான ஆளணி பற்றாக்குறை நிலவும் பட்சத்தில் அதற்கு படையினரை அழைக்க ஏற்பாடு செய்வதாகவும் உறுதியளித்துள்ளார்.
විශාල සේවයක් කළා. විසිතුන් වෙනිදා මේ කේන්ද්‍ර පළාත් සභාව නිලධාරීන් මධ්‍යම ආණ්ඩුවේ ආයතන සම්බන්ධ වුණා.
மழை வெள்ளத்தினால் மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளமையை கருத்தில் கொண்ட பிரதமர் நுண்கடன்களை அறவிடுவதை தாமதப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார்.
විශේෂයෙන්ම ආපදා කළමනාකරණ අමාත්‍යාංශය ඇතුළු අනෙක් අමාත්‍යාංශ.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.